எனக்கு உரு கொடுத்த உயிர் கொடுத்த தாய் தந்தையருக்கு என்னுடைய முதல் வணக்கம். என்னை சினிமாவில் அறிமுகப்படுத்திய புரட்சி கலைஞர் எங்கள் ஆசான் சொக்க தங்கம் மதுரை சிங்கம் கேப்டன் அவர்களுக்கு என்னுடைய இரண்டாவது வணக்கம். இங்கு வருகை தந்திருக்கும் முக்கியமாக மேடையில் அமைந்திருக்கும் எங்களுடைய சக கலைஞர்கள், இயக்குனர், இசையமைப்பாளர், லிரிக் ரைட்டர் மற்றும் மேடைக்கு முன்னால் இருக்கிற நண்பர்கள், முக்கியமாக தொலைக்காட்சி பத்திரிகையாளர்கள், சோசியல் மீடியா நண்பர்களுக்கு என்னுடைய மூன்றாவது வணக்கம். என்னுடைய பேச்சில நிறைய இருந்த எடுத்துக்குங்க, குறை இருந்தா மன்னிச்சுக்குங்க. அரசியல் அப்படின்னா என்ன வேணாலும் பேசலாம், நாள் கணக்குல பேசலாம். சினிமாவுல ஒரு சில நிமிஷங்கள் பேசுறேன், பேச்சுல நிறைய இருந்தா எடுத்துக்குங்க, குறை இருந்தா மன்னிச்சுக்குங்க. நைன்டீன் செஞ்சுரியில சினிமா கண்டுபிடிக்கப்பட்டது. போட்டோகிராஃபி, செல்லுலாய்டு அப்படிங்கிறது தான் சினிமா. மாஸ் மீடியா, சினிமாங்கிறது மாஸ் மீடியா. அந்த மாஸ் மீடியாவில் நாங்கெல்லாம் இருக்கிறோம் அப்படிங்கிறது மிக பெரிய சந்தோஷம். ஏன்னா ஒரு கலெக்டரோ ஒரு எஸ்பியோ ரோட்ல நடந்து போனா தெரியாது, ஆனா சினிமாவில் இருக்கிற நடிகரோ இயக்குனரோ ரோட்ல நடந்து போனா தெரியும். அதுதான் சினிமா பவர். அந்த சினிமா பவரை வச்சு இன்றைக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் முதலமைச்சரா வந்திருக்கிறாங்க. அந்த சினிமாவில் நாங்க இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். முக்கியமாக இந்த படத்தில் அம்பி, அதாவது கதையின் நாயகனாக தம்பி ரோபோ சங்கர் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அவருடைய திறமையை ஊர் உலகம் எல்லாமே தெரியும். ஏன்னா அவர் எப்பேற்பட்ட கலைஞன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்ப நம்ம சினிமாவுக்கு வரணும், ஹீரோவா ஆகணும், நடிகரா ஆகணும், இயக்குனரா ஆகணும்னு ஊரை விட்டு வந்திருப்போம். நான்லாம் சினிமாவுக்கு வந்து நாற்பது வருஷம் ஆச்சு. இங்க வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டோங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். சினிமாவில் நம்ம ஒரு இடத்த பிடிக்கணும், அந்த இடத்த தக்க வைக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்போ ஒரு நடிகர், ஒரு கலைஞன் இங்க வந்து அவர் ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணி அசத்த போவது, கலக்க போவது, இதெல்லாம் பண்ணி மிமிக்ரி பண்ணி இன்றைக்கு ஒரு கதாநாயகனா உயர்ந்திருக்கிறார்னா அவர் எவ்வளவு உழைப்பு அதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார் பாருங்க. தம்பி ரோபோ சங்கர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல இந்த படத்தோட இயக்குனர் எல்வின் அவர்கள், ஆஹ், அதாவது சார்லஸ் ரெனால்டு சினிமாவை கண்டுபிடித்தார். தாமஸ் ஆல்பா எடிசன் அவர்கள் அதை தொடர்ந்து மோஷன் பிக்சர்ஸை கண்டுபிடிச்சார். அதன் பிறகு லூமியர் பிரதர்ஸ் அவங்க கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் இந்தியாவில் தாதா சாகேப் பால்கே, அந்த பேர் வரிசையில போசர் ஜே எல்வின், அருமையான ஒரு இயக்குனர். நான் ஒரு நூத்தி எழுபத்தெட்டு இயக்குனர்கிட்ட பணி செஞ்சிருக்கிறேன். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி ஆகிய அஞ்சு மொழிகளையும் இருநூத்தி அறுபது படம் நூத்தி எழுபத்தெட்டு டைரக்டர்கிட்ட நான் வந்துட்டு வேலை செஞ்சிருக்கிறேன். எந்த ஒரு டென்ஷனும் இல்லாம, எதையும் போட்டு குழப்பிக்காம சிரிச்சுக்கிட்டே வேலை வாங்குற இயக்குனர் நம்மளுடைய இயக்குனர் எல்வின் அவர்கள். ஏன்னா தயாரிப்பாளரும் அவங்க மிஸ்ஸஸ் தான். ஒரு தயாரிப்பாளர் மிஸ்ஸஸ்னாலும் இவர் தான் அதுல ஃபுல் எஃபர்ட்டை போடணும். ஒரு தயாரிப்பாளருக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்குங்கிறது எனக்கு தெரியும். நான் ஒரு ரெண்டாயிரத்துல ஒரு படம் பண்ணேன், காதலே என் காதலே அப்படின்னு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணேன். டூ சாரி டூ தௌசண்ட் சிக்ஸில் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணேன். ஸ்டேட் அவார்டு மட்டும்தான் வாங்கிச்சு மற்றபடி பணம்லாம் வரல. அந்த படம் எடுக்கிறதுக்கு பணம் எவ்வளவு கஷ்டம், அவரே தயாரிப்பாளர், அவரே இயக்குனர். அப்ப எவ்வளவு வந்து கஷ்டப்பட்டு ஒரு படத்தை எடுத்து இன்னைக்கு அந்த படத்தை ரிலீஸ் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்றாருங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு குழந்தைய நம்ம வந்து பெத்து எடுத்து அதை படிக்க வச்சு, அதை டாக்டருக்கு படிக்க வச்சு, அதுக்கப்புறம் நம்ம ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அந்த சந்தோஷம் நிச்சயமாக ஒன்பதாம் தேதி காலையில மொதல் ஷோல அவருக்கு வரும், நிச்சயமா வரும். ஏன்னா எவர் கிரீன் காமெடிங்கிறது எப்போதுமே காமெடி ஜெயிக்கும். அதுக்கு உதாரணம் நம்மளுடைய சுந்தர் சி சார் கூட எடுத்துக்கலாம். எத்தனையோ புதுமுக இயக்குனர்கள் இன்னைக்கு வந்தாலும் கடந்த முப்பது வருஷமா இன்னைக்கு எவர்கிரீனா இருந்துட்டு இருக்காரு பாருங்க, அந்த காமெடியை கையில வச்சுக்கிட்டு. அதே போல நம்மளுடைய எல்வின் சார் காமெடிக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அது மட்டும் கிடையாது கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து கதையின் நாயகனாக தம்பி ரோபோ சங்கர் நடிச்சிருக்கிறார். ஒரு கிராமத்துல ஒரு இளைஞன் எப்படிலாம் இருப்பாரு, எப்படி வெள்ளந்தியா இருப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் தம்பி ரோபோ சங்கர் அது வந்து இதுல வந்து அருமையா வாழ்ந்திருக்கிறார். ஏன்னா என்- நான் என்னைய வந்து இந்த படத்துல ஒரு வித்தியாசமான ஒரு பரிமாணத்துல இயக்குனர் என்னைய காட்டியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றி இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். அதை இப்ப சொன்னா தெரியாது, நீங்க படத்துல பாருங்க, அந்த காமெடி வேற லெவல்ல இருக்கும். இந்த படத்துக்கு பிறகு எனக்கு நிறைய காமெடி கேரக்டர்ஸ் வரும். அதுக்கு இயக்குனருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய காமெடி பட்டாளங்கள். அதுல வந்து அண்ணாச்சி இமான் அண்ணாச்சி இருக்கிறாப்புல, அண்ணன் கஞ்சா கருப்பண்ணா இருக்கிறாப்புல, நம்ம கோவை பாபு இருக்கிறாரு, எங்களுடைய மூத்தவர் தூர்தர்ஷன் தோன்றிய காலத்திலிருந்தே இருக்கிற அண்ணன் மோகன் வைத்தியா இருக்கிறாரு.
நல்லா கஞ்சா கருப்பண்ண நல்லா பலமா கை தட்டுங்க, சீனியர் மோஸ்ட் அவரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரமேஷ் கண்ணா சார் இருக்கிறாரு, நமோ நாராயணன் இருக்கிறாங்க. ஸோ என்னி இந்த படத்துல இவர் எப்படி இவ்வளவு காமெடி நடிகர் இருக்கும்போது என்னி எப்படி இவர், நம்ம எப்போதுமே போலீஸாக தானே நடிப்போம். இரநூத்தி அறுபது படம் நடிச்சிருக்கிறோம், அதுல இரநூத்தி சொச்ச படம் போலீஸ். ரொம்ப ஈஸி போலீஸா நடிக்கிறது. போனோமா குரலை வைத்தி பேசுனோமா ரெண்டு அடி அடிச்சோமா, ரொம்ப ஈஸி. பட் இதுல நான் போலீஸா தான் பண்ணியிருக்கிறேன். ஆனா அதுல நம்மளை எப்படி காமெடியா வேலை வாங்கியிருக்காருன்னா உண்மையிலே டைரக்டர் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. ஆஹ் மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். இப்ப வரும்போது அண்ணாச்சி இமான் அண்ணாச்சி சொன்னாங்க, நீங்க வந்து சினிமா சம்பந்தம் இல்லாம வேற ஏதாவது பேசுங்க அப்படின்னு சொல்லி. அதுதான் ட்ரெண்டு, அதான் கண்டென்ட். இல்ல வந்து கேட்டாப்புல கோவை பாலு பாபு அவர்கள் கேட்டாரு, என்னண்ணா மீசையெல்லாம் எடுத்துட்டீங்க, ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கிறீங்க அப்படின்னு. மத்தவங்க எல்லாம் ஜனநாயகன் நம்ம ஒரு படத்துல நடிக்கும் போது நான் மக்கள் நாயகன் ஒரு படத்துல நடிக்கிறேன், அதுக்காக இந்த மீசையை எடுத்துட்டேன். அண்ணாச்சி கண்டென்ட் வந்துச்சா? அவர் ஜனநாயகன் நடிச்சிட்டு இருக்காரு, நான் மக்கள் நாயகன் ஒரு படத்துல அதே சங்கராபுரத்துல தான் சார் எங்களை எங்க கூட்டு போனாரோ அதே சங்கராபுரத்துல மக்கள் நாயகன் ஒரு படத்துல விவசாயியா நடிச்சிருக்கிறேன். அந்த டைரக்டர் சொல்றாரு, "ஐயா, மீசை கீசை எல்லாம் எடுத்துருங்க, எடுத்துட்டு வெள்ளதாடிலாம் வேணும். ஏற்கனவே ஒரு ஷெட்யூல் முடிச்சுட்டு வந்துட்டேன், இப்போ ஒரு நாலு நாள் கழிச்சுன்னு ஒரு ஷெட்யூல் போறேன். ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன்னா ஒரு சில இதுல மீசை கண்டினியூட்டி, ஒரு இதுல மீசை கிடையாது. ஸோ அவரு ஜனநாயகன் நடிக்கும்போது நம்ம என்ன மக்கள் நாயகன் நடிக்க கூடாதா? கண்டென்ட் வந்துச்சு உங்களுக்கெல்லாம். நான் எப்போதுமே ஒரு மேடையில முடிச்சிட்டு போகும்போது எங்க தலைவர் கேப்டனை பத்தி நான் சொல்லுவேன். கேப்டனை பத்தி டிசம்பர் இருபத்தெட்டு அப்பதான் தெரிஞ்சுது பாதி பேருக்கு. ஒருத்தருடைய அருமை இருக்கும்போது தெரியாது, அவர் இல்லாத போதுதான் அவருடைய அருமை தெரியும். எனக்கு தெரிஞ்சு ஒன்றரை கோடி பேருக்கு அவர் வந்து நன்மை செஞ்சிருக்கிறார், உதவி செஞ்சிருக்கிறார். பட் தெரியாம எத்தனையோ பேருக்கு செஞ்சிருக்கிறார். செஞ்ச உதவியை சொல்லி காட்ட மாட்டார் புரட்சி கலைஞர். யாரையுமே மரியாதை இல்லாம பேச மாட்டார். எப்போதுமே நான் எந்த மேடையா இருந்தாலும் அவரை பத்தி ஒரு சில வார்த்தைகள் சொல்லிட்டு தான் போவேன். தலைவர் கேப்டன் அவர்கள் தைரியமானவர், அது உங்களுக்கும் தெரியும். சட்டசபையிலே நம்ம பார்த்திருக்கிறோம். அவர் தைரியம் யாருக்குமே வராது. ஆனந்த விகடன்ல ஒரு முறை பேட்டி ஒண்ணு கொடுத்தார். நிருபர் கேட்டார் ஒரு கேள்வி, தலைவர் கலைஞர் அவர்கள் கோபாலபுரத்தில் இருக்கிற வீட்டை தனக்கு பிறகு, தன் மனைவிக்கு பிறகு, தன் குழந்தைக்கு பிறகு அதை மருத்துவமனைக்கு கொடுத்தாருன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டார். அதற்கு கேப்டன் சட்டென்றும் பதில் சொன்னார் பாருங்க. ஒருத்தர் உதவி செய்யணும்னு நினைச்சா அப்போதே அதை கொடுத்துட்டு போயிடணும், அதுக்கு பேர் தான் உதவி அப்படின்னு சொல்லி கேப்டன் சொன்னார்.
உதவி செய்யணும்னு நினைச்சா அப்பவே முடிச்சிடணும். அது என்ன, அது மனைவிக்கு பிறகு, குடு- குடும்பத்துக்கு பிறகு, குழந்தைக்கு பிறகு, அதன் பேரு உதவி கிடையாது. இது ஆனந்த உடல்ல தலைவர் கேப்டன் சொல்லியிருக்கிறார். சோ உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அப்பவே அந்த நிமிஷமே உதவி செஞ்சிருங்க. இந்த படத்தை நிச்சயமாக மீடியா, அதாவது இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நடிச்ச படம்லாம் ஓடல. காரணம் கதை கிடையாது. கதை இருந்தால் அது பெரிய ஆர்டிஸ்டா இருந்தாலும் சரி, சின்ன ஆர்டிஸ்டா இருந்தாலும் சரி, படம் நிச்சயமாக வெற்றி பெறும். இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெறும், அது மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா கதை ஸ்ட்ராங்கா இருக்கு, கதை ஸ்ட்ராங்கா இருக்கு. நேற்று நைட்டு நான் ஒரு படம் பார்த்தேங்க. அஹ் லால் சார் படம், லாலேட்டன் படம் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, தமிழ்ல வந்து வருது, தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் தொடரும். அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கதை தாங்க, என்ன அருமையா அதை எடுத்திருக்கிறாங்க தெரியுமா? சோ கதை ஒரு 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 படத்துக்கு முக்கியமான ஒரு விஷயம். அந்த கதை இந்த அம்பி படத்துல இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நானும் தம்பி ரோபோ சங்கரும் நடிக்கும்போது, ஆம், ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு சீனு, தம்பி ரோபோ சங்கருடைய பாடி லாங்குவேஜ், அந்த மாடுலேஷன், அந்த ரியாக்ஷன், ஒரு பதிமூணு கமல் சாரா உள்ள வச்சிருக்கிறாரு அவர். ஏன்னா அவர் வந்து நான் எப்படி கேப்டனோட விசுவாசி, கேப்டனுடைய ரசிகரோ, அதே மாதிரி அவர் கமல் சாரோட விசுவாசி ரசிகர். அந்த லுக்கு, அந்த அ- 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 அந்த வாய் கோணிட்டு போறது, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிமூணு கமல் சார் உள்ள இருக்கார். கமல் சாரை கிட்ட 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 இருந்து பார்த்து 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 ரசிச்சு அவ்வளவு கமல் சாரை உள்ள இழுத்து வச்சிருக்கிறார். சோ இந்த படத்துக்கு நீங்க நிச்சயமா சப்போர்ட் பண்ணணும், பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஆதரவு எப்போதுமே வேணும். ரசிகர்கள் அனைவரும் இந்த படத்தை தியேட்டர்ல போய் பாருங்க. ஒரு நல்ல இயக்குனர் நம்ம தமிழ் சினிமா ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்கிறார். இந்த படத்தின் மூலமாக, ஏன்னா பழைய காலங்கள்லாம் நம்ம பார்த்திருக்கோம், காதலிக்க நேரம் இல்லை, உத்தரவண்டி உள்ளே வா, ஆம், கலாட்டா கல்யாணம், காரோட்டி கண்ணன், அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுந்தர் சி சார் படம் வரைக்கும் பாத்தீங்கன்னா நகைச்சுவை, நாகேஷ் சார் நடிச்ச படங்களாகட்டும், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உள்ளத்தை அள்ளித்தான், இப்போ வந்த க- நம்ம கார்த்தி சார் படம், எத்தனை நாளும் சரி நகைச்சுவை அப்படின்னாலே அது எல்லாருடைய வாழ்க்கையிலும் கலந்தது. இந்த படமும் அப்படிதான் நிச்சயமாக வெற்றி பெறும். என்னுடைய பேச்சில் நிறைய இருந்தா எடுத்துக்கங்க, குறை இருந்தா மன்னிச்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.